வணக்கம் மக்களே, புதிய ரேஷன் கார்டு குறித்து இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு கொடுக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மற்றும் அதற்கு முன்பு புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கான விண்ணப்ப பரிசீலனை கடந்த ஆண்டு இறுதியில் நடந்தது. இன்னும் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை தொடர்ச்சியாக நடக்கிறது. ஜனவரி இறுதி வாரத்தில் கூட ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. ஒருவேளை அதற்கு பிறகு விண்ணப்பித்தவர்களாக இருந்தால் அதிகபட்சம் மூன்று மாதங்கள் வரை காத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் புதிய ரேஷன் கார்டு வேண்டும் என்பவர்கள் விண்ணப்பிக்கும் போது அனைத்து ஆவணங்களும் சரியாக இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாடகை வீட்டில் இருந்தால் வாடகை ஒப்பந்தம், மின் கட்டண பில் ஆகியவை சரியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சிறிய தவறு கூட உங்களின் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். ரேஷன் கார்டு இருந்தால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் என்பதால் இதுவரை ரேஷன் கார்டு வாங்காதவர்கள் கூட இப்போது புதிதாக ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிக்க தொடங்கியுள்ளனர். அதனால் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் மீது அரசு தீவிரமாக ஆய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளது. அதனால் அதிகாரிகள் புதிய ரேஷன் கார்டுக்கு தேவையான அனைத்து ஆவணங்களும் சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்த பிறகே டிக் அடிக்கிறார்கள். அதிகாரிகள் கரார் காட்டுவதால் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பதாரர்கள் ஆவணங்கள் விஷயத்தில் எந்த தவறும் செய்துவிடக்கூடாது என்பதை நினைவில் கட்டாயம் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிய ரேஷன் கார்டுக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களும் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு புதிய ரேஷன் கார்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஏதாச்சும் ஒரு ஆவணம் வந்து சரியாக இல்லைன்னா உங்களுக்கு வந்து உங்களோட விண்ணப்பம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிறிய தவறு கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களால் ரேஷன் கார்டு வந்து வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் உரிமை தொகை வந்த அப்புறம் இருந்து தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ வந் இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் தகுதியுள்ள மகளிருக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் புதுசாக ரேஷன் கார்டு வாங்குறவங்களுக்கும் தகுதி உள்ளவர்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கிறவங்க, அதிலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா புதுசாக திருமணமாகி உங்களோட கணவரோட ரேஷன் கார்டில் உங்களோட பேரை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பெற்றோரோட ரேஷன் கார்டில் இருந்து உங்களோட பெயரை நீக்கி இருக்கணும். இதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் கொஞ்சம் கவனித்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதிய ரேஷன் கார்டு எளிதாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.